சகோ, அம்மா இப்ப என்னமா டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படிச்சேன். இப்ப திடீர்னு இங்கிலீஷ் மீடியம் படிக்க சொன்னா என்னால எப்படிமா படிக்க முடியும்? அரியர் விழதாமா செய்யும். என்ன சகோ, உனக்கும் தமிழ் தான் பிரச்சனையா? பின்ன என்ன சகோ, பிளஸ் டூ வரைக்கும் புக்ல இருந்த தமிழ் இப்ப எங்க போச்சுனே தெரியலையே.
தமிழ்நாட்டுல இருந்தும் மத்த மொழிக்காரங்கிட்ட தானே போய் பஞ்சம் பொழைக்க வேண்டியதா இருக்கு. இப்ப கூட இன்டர்வியூல தமிழ்ல கையெழுத்து போட்டங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் தமிழ்ல பேசினா சிரிக்க கூட ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்படி இல்ல சகோ, தமிழ்ன்ற உணர்வு நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கு. ஆனா அதை வெளியே சொல்லிக்கத்தானே அசிங்கப்படுறோம்.
அது மட்டும் இல்ல, இங்கிலீஷ்ல பேசுறதுதான் எல்லாரும் கௌரவமா நினைக்கிறாங்க. வெறும் இருபத்தி ஆறு எழுத்து தெரிஞ்சவங்க கிட்ட இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து தெரிஞ்சவன் தலை குனிஞ்சு தானே போறான்.
ஆமா சகோ, நம்ம எப்ப தூங்கணுன்றதும் அவன் தான் முடிவு பண்றான்ல. இங்கிலீஷ் நியூ இயரை நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து கேக் வெட்டி கொண்டாடுறோம். ஆனா தமிழ் நியூ இயரை வெறும் லீவா மட்டும் தானே பாக்குறோம்.
தமிழ் தமிழ்னு இவ்வளவு பேசுறீங்களே, தமிழ்ல உங்களோட பிறந்த தேதி தெரியுமா? பிறந்த மாசம் தெரியுமா? தெரியாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முத மாசம் சித்திரை இல்லையே, ஜனவரி தானே. ஏன்னா நம்ம கேலண்டர் இங்கிலீஷ்ல தானே இருக்கு. இவ்ளோ ஏன் என் குழந்தைக்கு தமிழ்ல யாழினின்னு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா எங்க வீட்டுல யாரும் அதை ஒத்துக்கல. மாடர்னா பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு சம்யுக்தான் ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஆனா நான் இன்னமும் அவளை யாழினின்னு தான் கூப்பிட்டு இருக்கேன். என்னோட குழந்தைக்கு தமிழ்னு ஒரு மொழி இருந்ததான்னு கூட தெரியாம போயிரும் போல.
இப்பெல்லாம் எங்க தமிழ் படிக்கிறாங்க? எல்லாம் ஹிந்தி, ஜெர்மன், பிரெஞ்சுல போயிட்டு இருக்காங்க.
நான் ஒருத்த பேசுறதுனால தமிழ் எப்படி வளரும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கனாலதான் தமிழ் இந்த நிலைமையில இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்க இளைய சமுதாயம் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும்னு நான் நம்புறேன்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சகோ.
புலந்தே ஆரம்பிப்போம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.